அனைவருக்கும் வணக்கம். PGTRB 2025 இதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டு கடந்த 5 நாட்களுக்கு மேலாகின்றது. தற்போதைய நிலவரப்படி, அதாவது இன்று 15/7/2025 இன்றைய நிலவரப்படி 26,000க்கும் மேற்பட்ட தேர்வர்கள் தற்போது வரை விண்ணப்பித்துள்ளனர். இதற்கு இந்த தேர்வுக்கு வந்து ஏறத்தாழ ஒரு 3 லட்சத்திற்கும் மேற்பட்ட தேர்வர்கள் விண்ணப்பிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இப்போ இதில் பொறுத்த வரைக்கும் 10/7/2025 அப்ளிகேஷன் ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ 5 நாள் ஆயிருக்கு. 5 நாள் முடிஞ்சு 6ஆவது நாள் வந்துருச்சுங்க. இப்போ 26,000 பேர் பண்ணிருக்காங்க. இதிலிருந்தே பார்த்தீங்கன்னா இந்த படிக்கிற தேர்வுகளின் எண்ணிக்கை இந்த வேகமாக இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு. இதையும் பாருங்கள், கடந்த தேர்வு காட்டு இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஏறத்தாழ ஒரு 3லேருந்து ஒரு 4 லட்சம் பேர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. மொத்த தேர்வுகளின் எண்ணிக்கை. இதில் பார்க்கும்போது இப்போ நம்மளுக்கு எக்ஸாம் நிறையா போஸ்ட்போன் பண்ணிருக்காங்க. அது இல்லாமல் டிஎன்பிஎஸ்சி லைனில் பாருங்கள், குரூப் 2க்கு நிறையா பேர் படிச்சுட்டு இருந்தாங்க. அதில் வெறும் 645 பணியிடங்கள் மட்டும்தான் அறிவிப்பு வெளியே இருந்துச்சு. அதனால் நிறைய தேர்வர்கள் இந்த பக்கம் திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் போட்டிகள் கொஞ்சம் கடுமையானதாக தாங்க இருக்கும். அதனால் உங்கள் முடிஞ்ச அளவுக்கு இருக்கிற டைமை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் எந்த அளவுக்கு உங்களால் கஷ்டப்பட முடியுமோ அந்த அளவுக்கு கஷ்டப்படுங்க. இன்னும் 3 மாதங்களுக்கு மேல் இப்போ ஃபஸ்ட்டு டென்டேட்டிவ் டேட் விட்டுருந்தாங்க 28/9/2025. அதை போஸ்ட்போன் குரூப் 2 வரதுனால போஸ்ட்போன் பண்ணாங்க. மேக்ஸிமம் அக்டோபர் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் வீக்லாம் வந்துடுங்க. அதனால் டைம் நம்மளுக்கு போகிறதே தெரியாது. இருக்கிற டைமை அழகாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. சிலபஸ் எடுங்க, மெட்டீரியல் ரெடி பண்ணி வைங்க, திருப்பி ரிவிஷன் பாருங்கள், டெஸ்ட் எழுதி பாருங்கள். நீங்கள் திரும்பி திரும்பி இது பண்ணால் கண்டினியூவாக பார்த்துட்டே இருங்க. ஒரு 3 ரிவிஷன் முடிச்சுட்டா போதுங்க, நீங்கள் எக்ஸாமில் நீட்டாக எழுதலாம். OMR based தான். அதனால் பெரும்பாலும் நீங்கள் அந்த தேர்வுகள் எல்லாமே OMR பேஸ்லேயே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அப்படின்னா தான் உங்களுக்கு எக்ஸாமில் போய் அதற்கு சரியாக இருக்குங்க. ஒரு சில பேருக்கு CBT நல்லாயிருக்கும், இருந்தாலும் அவங்க அப்போ கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஆனால் OMR பொறுத்த வரைக்கும் ஒன்ஸ் ஒரு டைம் சேட் பண்ணிட்டா முடிஞ்சதுங்க. அதே மாதிரி இதுக்கு டைம் அதிகமாகும். ஏன்னா இந்த டைம் வந்து டைமோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸு, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இந்த மேஜருக்குலாம் நல்லாவே தெரியும். ஆனால் இந்த டைம் சேட் பண்ணுறதுனால ஒரு 10லேருந்து 1/4 மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஆகுங்க. ஏன்னா அந்த பாக்ஸ்குள்ளார பண்ணணும், வெளியில் போகக்கூடாது, எல்லாமே ரொம்ப பார்த்து பண்ணணும். அதனால் நீங்கள் எல்லாமே அது இல்லாமல் இப்போ எஜுகேஷன் மெத்தடாலஜி ப்ளஸ்ஸு GK இதுக்கான சிலபஸ் நிறையா சேஞ்ச் பண்ணிருக்கிறாங்க. 8 யூனிட்லேருந்து 10 யூனிட்டாக மாறிடுச்சு. நிறையா இன்னும் கொஞ்சம் படிக்க வேண்டியது இருக்குங்க. நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கணும். சப்ஜெக்ட்டையும் மெயின் சப்ஜெக்ட்டையும் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கணும். அதுலேயுமே ரொம்ப டாப்பில் வரணுங்க. நண்பர்கள் நிறையா படிச்சிட்டு இருக்காங்க. அதனால் அவங்க கூட போட்டி போனோம்னா நம்மளோட திறமை இன்னுமே அதிகப்படுத்துறதுக்கான வழிமுறைகள் பார்க்கணுங்க. அதனால் நண்பர்கள் இது இவ்வளோ நாள் போனாலும் சரிங்க, இதுக்கு மேலே நீங்கள் ஷெட்யூல் போட்டு உங்களால் முடிஞ்ச எஃபோர்ட் போடுங்க. கண்டிப்பாக இந்த பிஜிலே போயிடலாங்க. சரி, இப்போயே 26,000 வந்திருக்கு. கண்டிப்பாக இன்னொன்று இந்த முடியும் போது அடுத்த வாரம் எண்டில் நம்ம இன்னொரு டைம் சொல்கிறோம், எந்தெந்த எவ்வளோ பேர் அப்ளை பண்ணிருக்காங்கன்ட்டு தெரிஞ்சுக்கலாங்க. Okay friends, thank you.